வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் மேற்கோள்கள் பார்க்கலாம். பாரதியாரின் மேற்கோள்கள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். கல்வி சிறந்த தமிழ்நாடு. காக்கை சிறகினிலே நந்தலாலா. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும். நெஞ்சு பொறுக்குதிலையே. நீடுதுயில் நீங்க பாடிவந்த நிலா. பெண் விடுதலை வேண்டும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. தனியொருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. பாட்டுக்கொரு புலவன். பாரதிதாசனின் மேற்கோள்கள். நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம். புதியதோர் உலகம் செய்வோம். பாரடா உன் மானிட சமுத்திரத்தை. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. எங்கெங்கும் காணினும் சக்தியடா. தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் தமிழுக்கென்று சங்கே முழங்கு. கண்ணதாசனின் மேற்கோள்கள். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம். சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரின் மேற்கோள்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது. திருமூலரின் மேற்கோள்கள். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். கவிமணி தேசிக விநாயகனாரின் மேற்கோள்கள். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. புறநானூற்று நூலின் மேற்கோள்கள். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அறிஞர் அண்ணாவின் மேற்கோள்கள். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். மறப்போம் மன்னிப்போம். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்.
புத்தரின் மேற்கோள்: ஆசையே துன்பத்திற்குக் காரணம். விவேகானந்தரின் மேற்கோள்கள்: ஆன்மீக பலத்தால் மட்டும் இந்தியா எழுச்சி பெறும். விழுமின் எழுமின் அயராது உழுமின். சிலப்பதிகாரத்தின் மேற்கோள்கள்: அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் திங்களைப் போற்றுதும் திங்களைப் போற்றுதும் பத்தினிக் கடவுளைப் பரசல் வேண்டும் தேரா மன்னா செப்புவ துடையேன். மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசறு விரையே கரும்பே தேனே எழுகென வெழுந்தாய் என் செய்தனை. மணிமேகலை நூலின் மேற்கோள்கள்: எவ்வுயிர்க் காயினும் இரங்கல் வேண்டும் மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க் கெல்லாம். உள்ளம் பெருங்கோயில் ஊருடம்பு ஆலயம். ஆத்திச்சூடி நூலின் மேற்கோள்கள்: அறம் செய்ய விரும்பு. என் எழுத்து இகழேல். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். வெற்றி வேற்கை. நாலடியும் இரண்டடியும் படித்தவனிடம் வாயடியும் சொல்லடியும் செல்லாது. நாலடியும் இரண்டடியும் படித்தவனிடம் வாயடியும் சொல்லடியும் செல்லாது. இனியவை நாற்பது நூலின் மேற்கோள்கள்: மானமிழந்தபின் வாழாமை முன்னினிதே. குழவி தளர்நடை காண்ப காண்டலினிதே. குழவி தளர்நடை காண்டலினிதே. கற்றார்முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. நாலடியாரின் மேற்கோள்கள்: கல்வி கரையில கற்பவர் நாள்சில. கல்வி அழகே அழகு. அகநானூறு நூலின் மேற்கோள்கள்: தமக்கென வாழாப் பிறர்க்கு உரியாளன். தமக்கென வாழாப் பிறர்க்கு உரியாளன். சாதல் அன்ன பிரிவு அறியா அறியானே. செந்தார்ப் பைங்கிளி முன்கை ஏந்தி. செந்தார்ப் பைங்கிளி முன்கை ஏந்தி. குறுந்தொகையின் மேற்கோள்கள்: யாயும் நாயும் யாரா கியரோ? எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். வினையே ஆடவர்க்கு உயிர். சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவேன். எறும்பி அலையின் குறும்பில் சுனைய உலைக்கல் அன்ன பாலை ஏரி.
காந்தியடிகள் கூறிய மேற்கோள்கள்: செய்து முடி அல்லது செத்து மடி. அகிம்சை. படைபல வந்தினும் தடைபல வந்திடினும் அஞ்சாதீர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் மேற்கோள்கள்: மங்கையராய்ப் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. உள்ளத்திலுள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்: மணநூல், முக்திநூல், காமநூல், இயற்கை தவம், சீவக சிந்தாமணி. தமிழ்மறை முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து, வள்ளுவ பயன், பொய்யாமொழி, ஈரடி வெண்பா, இயற்கை வாழ்வில்லம், காலம் கடந்த பொது பொதுமை நூல், தமிழ்மாதின் இனிய உயிர்நிலை, திருக்குறள். செந்தமிழ்க் காப்பியம், முத்தமிழ்க் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற்காப்பியம், நாடக காப்பியம், மூவேந்தர் காப்பியம், தேசிய காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், புரட்சிக் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள், சிலம்பு சிறப்பு அதிகாரம், சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை. நெடுந்தொகை அகநானூறு. கற்றறிந்தார் ஏற்கும் நூல் கலித்தொகை. பௌத்த காப்பியங்கள்: மணிமேகலை, குண்டலகேசி. மணிமேகலை துறவு துறவு நூல், பௌத்த காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை. புறம் புறப்பாட்டு தமிழ் வரலாற்று களஞ்சியம் புறநானூறு. வஞ்சி நெடும்பாட்டு பட்டினப்பாலை. பாணாறு பெரும்பாணாற்றுப்படை. பெருங்குறிஞ்சி காப்பியப்பாட்டு உளவியல் பாட்டு குறிஞ்சிப்பாட்டு. புலவராற்றுப்படை முருகு கடவுளாற்றுப்படை திருமுருகாற்றுப்படை. வேளாண் வேதம் நாலடி நானூறு குட்டி திருக்குறள் நாலடியார். சின்னூல் என்பது நேமிநாதம். வெற்றி வேட்கை திராவிட வேதம் தமிழ்மறை தமிழ்மறை வேதம் திருவாய்மொழி நறுந்தொகை. திருத்தொண்டர் புராணம் வழிநூல் திருத்தொண்டர் மாக்கதை அறுபத்து மூவர் புராணம் பெரிய புராணம். இராமகாதை இராமாவதாரம் கம்பராமாயணம் சித்திரம் இராமாயணம். முதுமொழி மூதுரை உலக வசனம் பழமொழி நானூறு பழமொழி. கம்பர் தன் நூலுக்கு இட்ட பெயர் இராமாவதாரம். தமிழ்மொழியின் உபநிடதங்கள் தாயுமானவர் பாடல்கள். குறத்திப்பாட்டு குறம் குறவஞ்சி நாடகம் குற்றாலக் குறவஞ்சி. குழந்தை இலக்கியம் பிள்ளைத்தமிழ். உழத்திப்பாட்டு பள்ளு. இசைப்பாட்டு பரிபாடல் கலித்தொகை.
அகவல் காப்பியம் கொங்குவேள் மாக்கதை பெருங்கதை. தமிழர் வேதம் திருமந்திரம். தமிழ் வேதம் சைவ வேதம். தெய்வத் தன்மை கொண்ட அழகிய வாய்மொழி திருவாசகம். தமிழ் வேதம் நாலாயிர திவ்யப் பிரபந்தம். குட்டித் தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம். குட்டித் திருவாசகம் திருக்கருவைப் பதிற்றுப்பத்தந்தாதி. பத்துப் பருவங்களைக் குறிக்கும் நூல் பிள்ளைத்தமிழ். திருக்குறளின் பெருமையைக் குறிக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. புலன் என்னும் சிற்றிலக்கிய வகை பள்ளு. தூதின் இலக்கணம் இலக்கண விளக்கம். தமிழின் முதற் கலம்பகம் நந்திக் கலம்பகம். தமிழர்களின் கருவூலம் புறநானூறு. தொண்ணூற்றாறு வகைச் சிற்றிலக்கிய நூல் சதுரகராதி. கிறித்தவர்களின் களஞ்சியம் தேம்பாவணி. தமிழரின் இரு கண்கள் தொல்காப்பியம் திருக்குறள். வடமொழியின் ஆதிகாவியம் இராமாயணம். அறுபத்து நான்கு புராணங்களைக் கூறும் நூல் திருவிளையாடல் புராணம். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. இயற்கைப் பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. நட்புக்குக் கரும்பை உவமையாகக் கூறும் நூல் நாலடியார். பாவைப்பாட்டு திருப்பாவை. பதினெட்டு உறுப்புகளைப் பாடப்பெற்ற நூல் கலம்பகம். அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள்: தேசியக் கவி, சிந்துக்குத் தந்தை, விடுதலைக் கவி, மகாகவி, பாட்டுக்கொரு புலவன், சீட்டுக்கவி, கற்பூரச் சொற்கோ, தற்காலத் தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, ஷெல்லிதாசன், செந்தமிழ்த் தேனீ, பைந்தமிழ்த் தேர்ப்பாகன், நீடுதுயில் நீங்கப் பாடிவந்த நிலா பாரதியார். பாவேந்தர் புரட்சிக்கவி, புதுவைக் கவிஞர், பகுத்தறிவுக் கவிஞர், இயற்கைக் கவிஞர், புதுவைக் குயில், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ், பூங்காற்றுத் தும்பி பாரதிதாசன். காவடி சிந்துக்குத் தந்தை அண்ணாமலைக் கவிராயர் அண்ணாமலை. காந்தியக் கவிஞர் நாமக்கல் கவிஞர். சென்னையில் தமிழ்ச் சங்கம் நிறுவியவர் வேங்கடராஜுலு ரெட்டியார் வேங்கடராஜுலு ரெட்டியார். உலகம் சுற்றிய முதல் தமிழறிஞர் மு. வரதராசனார். சிலம்புச் செல்வர் ம. பொ. சிவஞானம். சொல்லின் செல்வர் ரா. பி. சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அனுமன். தமிழ்த்தென்றல் திரு. வி. க. வள்ளலார் இராமலிங்க அடிகளார். கிறித்தவக் கம்பன் எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை. தனது கல்லறையில் தன்னை ஓர் தமிழ் மாணாக்கன் என எழுதச் சொன்னவர் ஜி. யு. போப். ஆசுகவி காளமேகப் புலவர்.
எழுத்துக்கு இளம்பூரணர். சொல்லுக்கு சேனாவரையர். உரையாசிரியர் இளம்பூரணர். உச்சிமேல் புலவர்கொல் நச்சினார்க்கினியர். தமிழ் வியாசர் நம்பியார் நம்பி. புதினப் பேரரசு கோவி மணிசேகரன். ஏழிசை மன்னர் தியாகராய பாகவதர். மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை கல்கி. தமிழ்முனி குருமுனி பொதிகைமுனி அகத்தியர். தொண்டர்சீர் பரவுவார் பக்தி சுவைநனி சொட்டச் சொட்டப் பாடிய கவி உத்தம சோழ பல்லவராயன் அருண்மொழித்தேவர். சேக்கிழார். கல்வெட்டுகளில் இராமதேவர். இலக்கணத் தாத்தா கே. வி. வேணுகோபால். முத்தமிழ்க் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் பிள்ளை. சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமைப்பித்தன். தென்னாட்டு மாப்பசான் சிறுகதையின் சித்தன் சிறுகதையின் முடிசூடா மன்னன் ஜெயகாந்தன். தென்னாட்டு பெர்னாட்ஷா பேரறிஞர் தென்னாட்டு காந்தி அண்ணாதுரை. தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மு. வரதராசனார். புதுக்கவிதையின் முன்னோடி தமிழில் புதுக்கவிதை தோற்றுவித்தவர் நா. பிச்சமூர்த்தி. தமிழ்த்தாத்தா உ. வே. சா. தமிழ் நாடகத் தந்தை பம். சம்பந்த முதலியார். தமிழ் நாடகத் தலைமையாசிரியர் நாடக உலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள். உவமைக் கவிஞர் சுரதா. தெற்காசிய சாக்ரடீஸ் பெரியார். தமிழ் உரைநடையின் தந்தை தமிழ் இலக்கியத் தோற்றுநர் வீரமாமுனிவர். குற்றியலுகர ஒலியை முதலில் உவமையாக எடுத்தாண்டவர் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வொர்த். பாவலர்மணி பாவலர் மன்னன் பிரெஞ்சு நாட்டின் செவாலியர் விருது பெற்றவர் தமிழ்நாட்டின் தாகூர் கவிஞரேறு வாணிதாசன். கவியோகி சுத்தானந்த பாரதி. தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலையடிகள். வில்லுப்பாட்டுக்காரர் கொத்தமங்கலம் சுப்பு. ஆசிய ஜோதி நேரு. ஆசிய ஜோதி நூலை எழுதியவர் கவிமணி. மூல நூலை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. திருவாதவூரர் தென்னவன் உத்தமசீலன் மாணிக்கவாசகர். தமிழ்நாட்டின் அட்லீ செஸ் சுஜாதா.
தென்னாட்டு தாகூர் வெங்கடரமணி. பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் பேயார் காரைக்கால் அம்மையார். வெண்பா பாடுவதில் வல்லவர் புகழேந்திப் புலவர். பிள்ளைத்தமிழ் இலக்கிய முன்னோடி பெரியாழ்வார். தமிழில் முதல் இலக்கிய ஞானபீட விருது அகிலன் சித்திரப்பாவை. தமிழில் உபநிடதங்கள் படைத்தவர் தாயுமானவர். கவிராட்சசன் ஒட்டக்கூத்தர். திவ்யகவி அழகிய மணவாளர் அழகிய மணவாளர்தாசர். தெய்வக்கவி பிள்ளைப்பெருமான் ஐயங்கார். நாட்டுப்புறவியலின் தந்தை ஜேக்கப் கரீம். தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை வானமாமலை. மண் தோய்ந்த புகழினான் கோவலன். வீடு வீடாக பிச்சையெடுத்து தமிழ்த்தொண்டு செய்தவர் ஆறுமுக நாவலர். பொய்யா குலக்கொடி நதி வைகை. கணக்காயர் என்பவர் சோமசுந்தர பாரதியார். நீதிநாயகர் வேதநாயகம் பிள்ளை. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். முச்சங்கம் வளர் கூடல் நகர் மதுரை. தமிழ் நந்தி மூன்றாம் நந்திவர்மன். தண்டமிழாசான் நன்னூல் நன்னூல் புலவன் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். நற்றமிழ்ப் புலவர் மதுரை தமிழ்ச் சங்கத் தலைவர் நக்கீரர். தமிழ்க் கவிஞருள் அரசர் திருத்தக்க தேவர். தமிழ் வேதம் செய்த மாறன் குருகைக் காவலன் பராங்குசன் சடகோபன் நம்மாழ்வார். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி வைணவம் தந்த செல்வி ஆண்டாள். குழந்தைக் கவிஞர் அழ. வள்ளியப்பா. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார். சைவ சமயத்தின் செல்வி மங்கையர்க்கரசியார். திராவிட ஒப்பிலக்கண தந்தை கால்டுவெல். நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நாவலர் சோமசுந்தர பாரதி. இந்திய சினிமாவின் தந்தை தாதாசாகெப் பால்கே. ஆட்சி மொழிக் காவலர் இராமலிங்கனார். ஆஸ்தான கவிஞர் நா. காமராசன். கவியரசு வைரமுத்து கண்ணதாசன். திருக்குறளார் வி. முனுசாமி. கவிப்பேரரசு வைரமுத்து. தசாவதானி செய்குதம் செய்குதம்பியார். பன்மொழிப் புலவர் அப்பாதுரை. நரைமுடித்த சொல்லால் முறை செய்த அரசன் கரிகாலன். திருமுறைகளைத் தொகுக்குமாறு வேண்டிய அரசன் முதலாம் இராஜராஜன். சைவ உலக செஞ்ஞாயிறு ஆளுடை அரசு தர்மசேனர் மருள் நீக்கியார் அப்பர் திருநாவுக்கரசர்.
தோடுடை செவியன் காழி வள்ளல் ஆளுடைப் பிள்ளை தோணிபுரத் தோன்றல் திராவிட சிசு நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பு பரப்புவர் திருஞான சம்பந்தர். ஆளுடை நம்பி திருநாவலூரார் நம்பி ஆரூரார் வன்தொண்டர் தம்பிரான் தோழர் சுந்தரர். நல்லிசைப் புலவர் தமிழ் மூதாட்டி ஔவையார். மும்மொழிப் புலவர் மறைமலை அடிகள் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். தேசியம் காத்த செம்மல் பிரணவகேசரி வேதாந்த பாஸ்கர் முத்துராமலிங்க தேவர். திருக்குற்றால நாதர் கோவில் வித்வான் திரிகூட ராசப்ப கவிராயர். இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியர் முதுசூரியர். Thank you.